அடேங்கப்பா, அக்ஷய திருதியைக்கு இவ்வளவு சேலா இருக்கா என்னன்னு பார்க்கலாமா? அட்சய திருதியை நேற்று கொண்டாடப்பட்டுச்சு. தமிழகத்துல இருபத்தி நான்காயிரம் கிலோ நகை விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஒரே நாள்ல மூன்று முறை தங்கம் விலை உயர்வால நகை பிரியர்கள் அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. அட்சய திருதியை நாள் அன்னைக்கு இந்த ஆண்டும் வழக்க மாதிரி நகை கடைகள்ல விற்பனை களை கட்டுச்சு. இதனால இருபத்தி நான்காயிரம் கிலோ தங்கங்கள் விற்பனையானதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்கிடையே நேற்று ஒரே நாள்ல மூன்று முறை தங்கம் விலை உயர்ந்து பவனுக்கு ஆயிரத்தி இருநூற்று நாற்பது வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இதனால வாடிக்கையாளர்கள் ரொம்பவே மன உளைச்சலுக்கும் ஆளாகியிருக்காங்க. அட்சய திருதியை நாள்ல தங்கம் வாங்கினா செல்வம் பெருகுங்கிற ஐதீகம் மக்களிடம் அதிகமாவே இருக்கு. இந்த ஆண்டும் அக்ஷய திருதியை தேதி நேற்று காலை ஆறு முப்பத்து மூன்று மணிக்கு தொடங்கி பதினொன்றாம் தேதி அதிகாலை, அதாவது இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரைக்கும் நீட்டிச்சுது. எனவே வாடிக்கையாளர்கள் கவர்வதற்காக நகைக்கடைகளும் போட்டி போட்டுட்டு சலுகைகளையும் அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம புதிய புதிய டிசைன்கள்ல நகைகளையும் அறிமுகப்படுத்தினாங்க. அக்ஷய திருதியை முன்னிட்டு சென்னை தி நகர், புரசைவாக்கம், பாரிமுனை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று காலை ஆறு மணிக்கு நகைக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. சென்னையில மட்டும் ஐந்தாயிரம் நகைக்கடைகள் இருக்கு. பொதுமக்கள் சிலர் வெயிலுக்கு அஞ்சி காலையிலேயே நகை வாங்க கடைகள்ல குவிஞ்சிட்டாங்க. சிலர் வெயிலையும் பொருட்படுத்தாம மதிய வேளைகள்ல நகைக்கடைகளுக்கு படையெடுத்தாங்க. இதனால கடைகள்ல கூட்ட நெரிசலும் காணப்பட்டுச்சு. நகைக்கடையினர் பழரசம், மோர், தர்பூசணி உள்ளிட்ட பலவற்றை வாடிக்கையாளர்களுக்கும் வழங்கினாங்க. அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நாணயங்கள் வாங்க வந்தவர்களுக்கும் சிறப்பு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டு விற்பனையும் செய்யப்பட்டுச்சு. மேலும் அக்ஷய திருதியை தினத்தன்னைக்கு ஒரே நாள்ல தங்கம் விலை மூன்று முறை உயர்ந்து வாடிக்கையாளர்களை அதிர்ச்சி அடையவும் வச்சுது. இதன்படி நேற்று காலை ஆறு மணிக்கு தங்கம் கிராம் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் அதிகரிச்சு ஆறாயிரத்து அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாச்சு. அதுக்கப்புறம் காலையில எட்டு மணிக்கு நாற்பது ரூபாய் அதிகரிச்சு ஆறாயிரத்து எழுநூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாச்சு. இதுக்கிடையே பிற்பகல் மீண்டும் தங்கம் விலை உயர்வாச்சு. இதன்படி கிராம் ஒன்றுக்கு அறுபத்தி ஐந்து அதிகரிச்சு ஆறாயிரத்து எழுநூற்று எழுபதுக்கு விற்பனையாச்சு. ஒரு பவுன் ஆயிரத்து இருநூற்று நாற்பது அதிகரிச்சு ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்றி அறுபதற்கும் விற்பனையாச்சு. இதே மாதிரி நேற்று ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாச்சு. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை தொண்ணூறாயிரமாவும் இருந்துச்சு. புரசைவாக்கத்துல நகை வாங்க வந்திருந்த பெரம்பூரை சேர்ந்த குடும்பத்தழகி வாசுங்கிறவங்க இத பத்தி சொல்றப்போ அக்ஷய திருதியை அன்னைக்கும் மூன்று முறை விலை உயர்ந்தது பொதுமக்களை அதிர்ச்சி அடைய செஞ்சதுன்னு தெரிவிச்சிருந்தாங்க.